ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே விஜயோட சித்தப்பா வந்து சொல்லுவாரு, நான் வந்து அஜய்க்கு வந்து சம்மந்தம் பண்ணிட்டேன்னும் போது அப்போ விஜயோட தாத்தா வந்து கேட்பாரு, என்னப்பா பெரிய மனுஷன் நான்லாம் இருக்கிறேன், நீங்க வந்து சம்மந்தம் பேசிட்டேன், நீங்க கொடுத்தா உன் பேரனுக்கு கல்யாணம் பண்ணும் போது என்ன கேட்டுனா நீங்க பண்ணீங்க, என் பையனுக்கு எது பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், சரி எந்த இடம் சம்மந்தம் பண்ணீங்கன்ட்டு விஜயோட சித்தி வந்து கேட்பாங்க. இதே ஊரு தான், கொடைக்கானல் தான், அவர் தெரியும் எனக்கு ரொம்ப பழக்கம், யாருன்னும் போது பசுபதின்னும் போது எல்லாருக்கும் அப்படியே ரொம்ப ஷாக் ஆயிடுதுங்க. என்னது பசுபதியா அன்னும் போது ஆமா ஆமா அன்னும் போது என்னங்க அவர் பேரு சரியில்லை, அவர் முகரையும் சரியில்லை, அவர்கிட்ட போய் நீங்க போய் ஏங்க சம்மந்தம் பண்ணீங்கன்னும் போது எனக்கு பிடிச்சிச்சு பண்ணிட்டேன், அவர் முகரை சரியில்லைன்னாகுது, அவர் ஊர் சரியில்லைன்னாகுது, எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்ணியிருக்கிறேன்னும் போது அப்ப வந்து அஜயோட அம்மா வந்து சொல்லுவாங்க, என்னங்க உங்களுக்கு பைத்தியம் கீத்தியம் ஏதாவது பிடிச்சிருக்கா, அவனை பெத்த அம்மா நானு, என்ன கேட்காத எப்படிங்க நீங்க போய் சம்மதம் பண்ணிட்டு வந்தீங்கன்ட்டு இங்க வந்து விஜயோட சித்திக்கும் விஜயோட சித்தப்பாக்கும் சரியான சண்டை நடக்குதுங்க. பேய்க்கும் பேய்க்கும் சண்டையா, எப்படி யார் வின் பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.